பிரதோஷ காலம் வருகிறது. அப்புறம் சஷ்டி விரதம், ச சங்கடஹர சதுர்த்தி செய்ய வேண்டும் என்றெல்லாம் நமக்கு நாட்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது நம்மளுடைய நாடி நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய விசேஷம் சுக்லபட்ச பிரதோஷம். சிவபெருமானை வழிபட்டு நந்தியன் பகவானை வழிபட்டு அவர்களுடைய அருளை பெற்று நம்ம வாழ்க்கையிலே சுபிட்சமாக வாழ்வதற்கு அருமையான நாள் இன்று. தொடர்ந்து நம்ம பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய தேதி முப்பதாம் தேதி ஒன்றாம் மாதம் இருபது இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் தை. இன்றைய சூரிய உதயம் ஏழு இருபத்தி ஒன்பதுக்கு, சூரியாஸ்தமனம் ஏழு இருபத்தி ஒன்றுக்கு. இன்றைய திதி வளர்பிறை துவாதாசி. வளர்பிறை துவாதாசி முடியும் நேரம் இன்று மதியம் ஒன்று முப்பத்தி ஒன்பதுக்கு. அதன் பிறகு திரியோதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் நட்சத்திரம் முடியும் நேரம் காலை ஏழு ஐம்பத்தி ஒன்பதுக்கு. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு இருபத்தி ஒன்பதிலிருந்து எட்டு ஐம்பத்தி எட்டு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஆறு இருபத்தி மூன்றிலிருந்து ஏழு இருபத்தி இரண்டு வரை. இரவு வேளையில் ஒன்பது இருபத்தி ஒன்றிலிருந்து பத்து இருபது வரை. ராகுகால நேரம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறிலிருந்து மதியம் ஒன்று இருபத்தி ஆறு வரை. யமகண்ட நேரம் மாலை நான்கு இருபத்தி நான்கிலிருந்து ஐந்து ஐம்பத்தி மூன்று வரை. கூலிகன் காலை எட்டு நாற்பத்தி எட்டிலிருந்து பத்து இருபத்தி ஏழு வரை. சந்திராஸ்தம ராசி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை இரவு சந்திராஸ்தமம் பத்து முப்பத்தி ஒன்றுக்கு முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு பக்தி, ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு சிரமம், கடகராசிக்கு திறமை, சிம்ம ராசிக்கு களிப்பு, கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு சோர்வு, விருச்சக ராசிக்கு வரவு, தனுசு ராசிக்கு ஊக்கம், மகர ராசிக்கு அலைச்சல், கும்பராசிக்கு சினம், மீன ராசிக்கு எதிர்ப்பு. இன்றைய விசேஷம் சுக்லபட்ச பிரதோஷம். மற்றும் தொடர்ந்து நம்ம இந்த விரதங்கள் எடுப்பது, அதாவது ஒரு மாதத்திலே நமக்கு பிரதோஷ காலம் வருகிறது. அப்புறம் சஷ்டி விரதம், ச சங்கடஹர சதுர்த்தி, இது போன்ற நிறைய விசேஷங்கள். அஷ்டமி, அதாவது கால பைரவர் அஷ்டமி, துர்கா அஷ்டமி, இது போன்ற நிறைய விசேஷ நாட்கள் நம்மளுக்கு ஒரு மாதத்திலே இருக்கின்றது. இதை ஏதாவது ஒன்றை நாம் பின்பற்ற வேண்டும். சில பேர் வந்து பிரதோஷ காலம் என்றால் பிரதோஷ காலம் வழிபடுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, பார்க்க போனாக்கா இந்த பிரதோஷ காலம் என்பது ஒவ்வொரு நாளும் அந்த நான்கரை மணி அளவில் இருக்குது. அது சூரிய உதயத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஆனாலும் விசேஷமாக இந்த திதி நட்ச நட்சத்திரங்கள் வரும் பொழுது அன்று நம்ம விசேஷமாக கும்பிடுறோம். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் என்று. பொதுவாகவே தேய்பிறை காலங்களிலே வருகின்ற முக்கிய வழிபாட்டுக்குரிய நாட்கள் வந்து நம்மளுடைய சிரமங்களையும் துக்கங்களையும் விளக்குவதற்காக, நம்ம தடங்களை நம்மளுடைய துக்கங்களை போக்குவதற்காக வழிபாடு செய்வதும், வளர்பிறையில் வருகின்ற விசேஷ தினங்களில் வழிபாடுகள் வந்து நம்ம வாழ்க்கையில் சுபிஷங்கள் பெறுவதற்காகவும் இந்த வழிபாடுகள் எல்லாம் செய்து கொண்டு வருகிறோம். நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு வருஷத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த வருஷத்துல ஏதாவது ஒரு நல்ல நாளை நம்ம எடுத்து தேர்ந்தெடுத்து கொண்டு அதன்படி நம்ம அந்த முறையான விரதங்களை கடைபிடித்து இந்த வருடம் நம்ம ஆரம்பிக்கிறோம். இப்போ சித்திரை நம்மளுக்கு புது வருஷம் வருகிறது அல்லவா, அப்போ ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து தொடர்ந்து நம்ம அடுத்த வருஷம் சித்திரை வரைக்கும் செஞ்சோம்னா ஒரு வருஷ காலம் பன்னெண்டு மாதங்கள். அப்படின்னா இப்போ பிரதோஷ காலம் என்றால், பிரதோஷ வழிபாடு என்றால் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. குறை குறைஞ்சபட்சம் ஒம்பது பிரதோஷ கா கால பூஜைகளிலாவது நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். வளர்பிறையோ அல்லது தேய்பிறையாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு வழிபாடு செய்து வாருங்கள். நிச்சயமாக பிரதோஷ வழிபாடு என்பது நமக்கு இருக்கிற தோஷங்களை விளக்கக்கூடிய வல்லமை பெற்ற நாள் அன்று நம்ம நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். அதே போல ஒவ்வொரு விரத நாட்களுக்கும் ஒவ்வொரு மாபெரும் சக்தி இருக்கிறது. அப்போ அதை நம்ம மனசுல பதிய வைக்கிறதுக்காக, நம்ம சப்கான்ஷியஸில் பதிய வைக்கிறதுக்காகத்தான் இந்த விர இந்த விரதங்களை தொடர்ந்து ஒன்பது தடவை செய்யணும், ஒன்பது வாரம் செய்ய வேண்டும், இருபத்தி ஒரு நாட்கள் செய்ய வேண்டும் என்றெல்லாம் நமக்கு நாட்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது நம்மளுடைய நாடி நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம்தான். எல்லாமே நமக்காக செய்யப்படக்கூடிய காரியங்கள். இறைவன் இறைவன் மீது நம்ம நம்பிக்கை வைத்து அந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது நம்மளுடைய புனிதத்துவம் இன்னும் மென்மேலும் பெருகும், அந்த மனசு தூய்மைப்படும். ஸோ நல்லவைகள் எல்லாம் தன்னாலே நம்மிடம் வந்து சேர்ந்துவிடும். அதனால் தான் இந்த வழிபாடுகள், திதி வழிபாடு, நட்சத்திர வழிபாடு எல்லாம் நமக்கு நம் முன்னோர்கள் கணித்து கொடுத்திருக்கார்கள். இதை பின்பற்றி தொடர்ந்து செய்து வந்தால்தான் இதனுடைய பலன்கள் நமக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.